அது கர்த்தர் காப்பாற்றவர். அவரே படைப்பாராம், அவரே அழிப்பாராமா? இது என்ன கதை? அப்படிலாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? ஆமாம், அவர் அப்படிலாம் பண்ணிடவே மாட்டார் யாரையும். பாவத்தின் சம்பளம் மரணம். அவன் சிக்கொண்டு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு போய் சேர்ந்துருவான். கடவுள் யாருக்குமே மரண தண்டனையை கொடுக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், என்னை தெரிஞ்சுக்கோங்க. ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. கடவுள் மரணத்தை மனுஷனுக்காக ஏற்படுத்தவில்லை. தேவ சித்தம் மனுஷன் மரிப்பது அல்ல. எத்தனை பேர் நம்புறீங்க? கடவுள் பலுகி பெருகி பூமியை நிரப்பணும் அப்படின்னு அவனை படைக்கும்போது அவன் செத்து போவான், அவன் சாகணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு படைக்கவே இல்லை. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால், எத்தனை பேர் நீங்கள் குழந்தைய பெக்கும் போதே இந்த பிள்ளை செத்துறணும் அப்படின்னு நினச்சி பெப்பீங்க? சொல்லுங்கள் சார். குழந்தைய பெற்று எடுக்கும்போதே அது தீர்க்காயுசோடு வாழணும் தானே நினைப்பீங்க. உங்கள் மனசு அப்படி தானே தோணும். என் பிள்ளை ரொம்ப வருஷம் வாழணும் ஆண்டவரே அப்படி தானே ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவீங்க. என் பிள்ளை தீர்க்காயுசோட ரொம்ப வருஷம் வாழணும் அப்படி தானே நினைப்பீங்க. எந்த தாயும் தகப்பனும் உங்கள் பிள்ளை நூறு வயசு வரைக்கும் வாழணும்னு நினைப்பீங்களா? இரநூறு ரொம்ப வருஷம் வாழணும்னு நினைப்பீங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னா, எல்லாரும் நூறுக்கு நூறு வயசு வாழ்றதில்ல, அதனால இவனும் வாழ மாட்டான் அப்படின்னு வேணால் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்ககிட்ட கேட்டா, உங்கள்கிட்ட கடவுள் விருப்பத்தை கேட்குறார். எம்மா உன் குழந்தை பிறந்திருக்கு, நீ பெற்று எடுத்திருக்கிற தாய், உன் பிள்ளை எத்தனை வருஷம் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எத் எத்தனை வருஷம்னாலும் சரி, ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் வருஷம் என் பிள்ளை வாழட்டும் ஆண்டவரே அப்படிம்பாய். பிறந்த அந்த புதுசில் அப்பாவும் அப்படி தான் சொல்லுவார். அதுவே ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசு உங்கள் சொல் பேச்சே கேட்க மாட்டேன்றான். அப்போ கடவுள் வந்து கேட்குறார், துன்மார்க்கத்தனமாக உங்கள் பையன் இருக்கிறான், உங்கள் பேச்சையே கீழ்ப்படிய மாட்டேன்றான். அப்போ உன் பையன் எத்தனை வருஷம் வாழணும்னு விரும்புகிற அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? என் பையன் ரொம்ப வருஷம் வாழணும் அப்படிம்பீங்களா? ஒருவேளை மாறும் சிலருக்கு. அவனா அவனை நல்லா இருப்பீங்க, அவனை கொன்னா கூட நல்லா இருக்கும். ஸோ ஒரு வார்த்தை கூட கீழ்ப்படிய மாட்டேன், எனக்கு வேஸ்ட், எனக்கு பிரயோஜனமே இல்லாமல் போயிட்டான், அவன் வாழ்ந்தா என்ன செத்தா என்ன, என்கிட்ட வந்து ஏன் கேட்குறீங்கன்றீங்க. புரியுதுங்களா? மனுஷன் மாறிக்கிட்டே இருப்பான். ஒரு மனுஷன் இன்னைக்கு உங்களுக்கு வந்து என்ன ரொம்ப நல்லவனா தெரியும், அடுத்த நிமிஷம் கெட்டவனா தெரியும். அடுத்து இன்னைக்கு நேசிப்பீங்க, அடுத்த நிமிஷம் வெறுப்பீங்க. இதெல்லாம் தாங்குற சக்தி எனக்கு வேணும், இதெல்லாம் உங்களுக்கும் வேணும். இந்த உங்களை சுற்றி இருக்கிற சமுதாயம் அப்படிதான், உங்களை நியாயம் தீர்த்துட்டே இருக்கும், உங்களை குற்றப்படுத்திகிட்டே இருக்கும். எப்படி நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தில் தவறிடுவீங்க, உடனே குற்றப்படுத்துவாய், கோவப்படுவாய். புரியுதுங்களா? சண்டை வரும். கணவன் மனைவியாக இருக்கிறீங்க, உறவுகள் இருக்கிறீங்க, பெற்றோர்கள் பிள்ளைகளாக இருக்கிறீங்க.
அங்கே தான் எதிர்பார்க்கிற அன்பு செலுத்துகிற அந்த உறவு அடிபட்டு போயிடுது. ஏன்னா நீங்கள் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு பழகுறீங்க ஒருத்தவங்கிட்ட. அந்த எதிர்பார்ப்பு அங்கே கிடைக்கலன்னதும் ஏதோ மிஸ் ஆகுதுன்னு தான் சண்டை வந்துடும். கணவனை எதிர்பார்ப்போடு சூஸ் பண்ணுறீங்க, மனைவி எதிர்பார்ப்போடு, திருமண வாழ்க்கை குறித்து ஒரு பெரிய பிளான், எதிர்பார்ப்போடு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய கனவு கோட்டெல்லாம் வச்சுருக்கிறீங்க. ஆனால் திருமணத்துக்கு பிறகு அது நடக்கலைன்னப்போ தான் ஐயோ இந்த மனுஷனை ஏன்டா கல்யாணம் பண்ணோம், இதுக்கு அந்த ஆளை கல்யாணம் பண்ணியிருக்கலாமோ, அந்த பையன் நம்ம பின்னாடியே சுற்றி சுற்றி வந்தானே அந்த பையனை கல்யாணம் பண்ணியிருக்கலாமோ, இப்படியே போயிடும். மனசு அலை மோதும். ஒன்றே ஒன்று தாங்க, ரொம்ப சிம்பிள். நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இப்படி தான் இருந்திருப்பீங்க. தேவன் உங்கள் எல்லாரையும், உங்கள் எல்லார் மேலேயும், நம்ம எல்லார் மேலேயும், இந்த உலகத்தில் அவர் படைச்ச எல்லார் மேலேயும் அன்பாகவே இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவனுடைய அன்பு ஒரு நாள் மாறாது. அவன் நல்லது செஞ்சால் அவனை நேசிப்பார், அவன் கெட்டது செஞ்சால் அவனை நேசிக்க மாட்டார், வெறுத்துருவாருன்னு கிடையவே கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவன் யாரையுமே நியாயந்திருக்கிறதே கிடையாது, குற்றப்படுத்துறதே கிடையாது. அப்போ எப்படி அவர் மாறுவார்? ஒரு பெண்ணு விபச்சாரத்தை கையும் களவுமா பிடிக்கப்பட்டு வருது, என்ன பண்ணியிருக்கணும்? மாறி இருக்கணும் இல்லையா? நான் உன்னை நல்ல நோக்கத்தோடு தானே படைச்சேன், இந்த பூமியில் நல்ல பிள்ளையாக வாழ்கிறது தானே படைச்சேன், நீ என்ன விபச்சாரம் பண்ணிட்டு வந்திருக்க, சரி கல்லெறிஞ்சு கொள்றதானே மோசேனுடைய அந்த நியாயப்பிரமாணம், கொன்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நானும் உன்னை நியாயம் தீர்ப்பதில்லை அப்படின்ட்டார். யார் சார்? இயேசு கிறிஸ்து. ஆனால் நம்ம இயேசு கிறிஸ்துவுக்கு பிள்ளை தான், இப்போ தான் வளர்ந்துட்டுருக்குறோம். ஆனால் நம்ம நம்ம மற்றவங்களை அழகாக நியாயம் தீர்த்துருவோம். கர்த்தர் என் கண்களை திறந்தது காலையில். ஆமேன். ஆம், thank you daddy. எந்த மனுஷனையும் நியாயம் தீர்க்கவே கூடாது, எந்த மனுஷனையும் குற்றப்படுத்தவே கூடாது, எந்த மனுஷனையும் எதிர்பார்த்து நேசிக்கக்கூடாது. கண்மூடித்தனமாக நேசிச்சுட்டே இருக்கணும். அதில் பெரிய பிரச்சனை இருக்குது. எதிர்பார்ப்பு இல்லாமல் நேசிக்க முடியாது. ஏன்னா நம்ம எதிர்பார்ப்போடே நேசிச்சே பழகிட்டோம். ஆனாலும் எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒருத்தரை நேசிக்கவே முடியாது. அதுக்கு தான் பரிசுத்த ஆவி தேவை, அதுக்கு தான் தேவ சமூகம் தேவை. தேவனுடைய ஆவியில் நிரம்ப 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 தேவ அன்பு உங்களுக்குள்ள ஊற்றப்பட ஊற்றப்பட பிறரை மன்னிக்கிற இருதயம் உண்டாகும். புரியுதுங்களா? கர்த்தர் நல்லவர். ரொம்ப ஈஸி பிறரை மன்னிக்கிறது, ரொம்ப ஈஸி பிறரிடத்தில் அன்பு செலுத்துறது, ரொம்ப ஈஸி பிறரை நேசிக்கிறது. யாருக்குன்னா தேவனுடைய பிள்ளைகளுக்கு. தேவனுடைய சாயல் எப்படின்னா ரொம்ப ஈஸி எல்லாரையும் நேசிக்கிறது, எல்லாரையும் அன்பு செலுத்துறது அவருக்கு ரொம்ப ஈஸி, அவருக்கு லேசான காரியம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு அது லேசி. ஏன்னா அவருடைய டிஎன்ஏ தானே கலந்துருக்கு ரத்தத்தில், அவருடைய கேரக்டர் இவங்ககிட்ட வந்துடும். அதான் ஆவியில் நிரம்புறது. அதான் ஆவிக்குரிய கனிகளில் மொத மொத என்ன இருக்குங்க? அன்பு.
இதை நீங்கள் தொலைச்சிட்டு நீங்கள் ஆவிக்குரியவர்கள் சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. ஆவியில் நிரம்புறதுக்கு ஓஹோ அந்நிய பாஷை, அதான் இன்னைக்கு கிறிஸ்தவ சாட்சிலாம் போயிருது. அந்நிய பாஷை ஏன் உளறல் பாஷையாக மற்றவங்களால கேலி செய்யப்படுதுன்னா அன்பு இல்லாமல் போயிருது. இங்கே ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷை பேசிட்டு சபையில் வீட்டில் போய் புருஷனை நேசிக்கிறது கிடையாது. புருஷன் ஏதாவது தப்பு பண்ணி வச்சுருப்பாரு, சண்டையெல்லாம் குடிச்சிட்டு வந்திருப்பாரு, அவ்வளோதான். அன்பு அப்படியே ஓடிடும், காணாமல் போயிடும். ஏன்னா இந்த அம்மா எதிர்பார்க்கு ரொம்ப பர்ஃபெக்டான புருஷனை என் புருஷன் இருக்கணும்னு எதிர்பார்க்குது. நடக்க மாட்டேங்கி, அவ்வளோதான், சண்டை தான். இப்போ தான் ஆவியில் நிரம்பிச்சு இங்கே முடிஞ்சு போச்சு, அன்பு தணிஞ்சு போச்சு. அப்புறம் மாற மாற சண்டை, ஆமாம், கடுப்பாகும், எரிச்சலாகும். அந்த ஆள் அவர் பாடு படுத்து தூங்கிட்டு இருந்தாலும் தட்டி எழுப்பி குடிச்சிருந்தியா, இன்றைக்கும் குடிச்சியா, எத்தனை தடவை நான் சொல்கிறேன் கேட்கவே மாட்டியா? அவர் மேலேருந்து யார்? தேவன். நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ கேட்கியா? இப்போ தானே ஆவியில் நிரம்புன, எதிர்பார்க்காம அன்பு செலுத்துன்னு சொல்லிக்கிட்டே இருந்தானே இன்னைக்கு பூரா லைவ்ல, மறுபடியும் வந்து ஆரம்பிச்சிட்டியே, நீ திருந்த மாட்டேன்றியே, அவனை திருத்தக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க. புரியுது? ஆ, இன்னைக்கும் கேட்க மாட்டியா, சொல் பேச்சு கேட்க மாட்டியா, என்ன கேவலப்படுத்தானே இருப்பியா? உடனே வெக்ஸ் ஆயிரும். ஏன்னா என் மேலே அன்பு இல்லையே, நான் சொல்கிறத கேட்கலையே, கீழ்ப்படியிலையே. தான் சார் எதிர்பார்த்து வர்ற அன்பு. இது உங்களை காலி பண்ணிடும். எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எதிர்பார்ப்பு அன்பு செலுத்துனீங்கன்னா அநேக உறவுகளை இழந்துருவீங்க. நீங்கள் தனியாக மட்டும்தான் இருக்கணும், எதிர்பார்ப்பே இல்லாமல் சூப்பராக வாழலாம். ரெண்டு வாழ்க்கை இருக்குது. தனியாக வாழ்ந்தால் நிம்மதியாக வாழலாம். ஆனால் உங்களுக்குரிய காரியத்தை நீங்களே செஞ்சுக்கிடணும். அதில் இருக்கிற கஷ்டமும் நிறைய. மறுபடியும் சொல்கிறேன், எல்லோரும் நினச்சிட்டு இருக்கிறாங்க இல்லையா, நீங்கள் கூட நினச்சிட்டு இருப்பீங்க தனியாக வாழ்ந்தால் சூப்பராக இருக்குது ஆண்டவரோட. மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல. புரிஞ்சவங்க மட்டும் கையை தட்டி. தனிமையாக இருந்தால் சூப்பராக இருக்கும் சார், தேவ சமூகத்தில் தேவ பிரசன்னத்தில் அப்படியே நிரம்பி இருக்கிறேன். கிடையவே கிடையாது, நடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா தனிமையை நினச்சி நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா தேவனுக்கு தெரியும் தனிமையாக இருப்பது நல்லதல்லவென்று, துணையை ஏற்படுத்த. அவருக்கு தெரியும் சார் நல்லது கிடையாதுன்னு. அப்போ எப்படி நம்ம நல்லதுன்னு சொல்லலாம்? நான் தனியாக தேவனோடு எப்பொழுதும் இருக்கிறேன் அப்படின்னா உங்களால் யாரு கூடயும் சேர்ந்து வாழ முடியலன்னு அர்த்தம். ஆ உங்களால் யாரையும் நேசிக்க முடியலன்னு அர்த்தம். உங்களால் யாரையும் மன்னிக்க முடியலன்னு அர்த்தம். அதனால் ஒதுங்கி ஒண்டிக்கிட்டே இருக்கிறீங்க. அது கஷ்டம். அது பேர் தேவனுக்கு இஷ்டம் கிடையாது, கஷ்டம். நீங்கள் சொல்லிடலாம் தேவ சமூகத்தில் இருக்கிறீங்கன்னு, ஆனாலும் அவர் உங்கள் மேலே இருக்கிற அன்பு மாறாது. இதில் இது கரெக்டாக இருக்கணும். அவர் உங்கள் மேலே அன்பாகவே இருப்பார். சரி மக்களே, ஓகே ஓகே ஓகே, இருந்துக்கோ இருந்துக்கோ. ஆண்டவரே நான் உங்கள் கூடயே ஜெபத்திலேயே எப்பொழுதும் இருக்க விரும்புகிறேன், யாரும் எனக்கு வேண்டாம். ஓகே மக்களே, இருந்துக்கோ இருந்துக்கோ இருந்துக்கோ. அப்புறம் நீங்கள் ஆண்டவரே நான் நான் எல்லாரோடையும் இருக்க விரும்புகிறேன், எல்லாரையும் நேசிக்க விரும்புகிறேன், எல்லாருக்கும் உதவி பண்ண விரும்புகிறேன், சப்போர்ட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா ஓகே அதையும் செய்ய அப்படிம்பார். அவர் எல்லாத்துக்கும் ஓகே தான் சொல்லுவார். அவர் ரொம்ப நல்லவர் இல்லையா? அவர் உங்கள் மேலே அன்பாகவே இருக்கிறார். அவர் மாறவே மாட்டார். அவருக்கு உங்களை எப்பவும் பிடிக்கும்.
ஆ அவருடைய கேரக்டர் என்னன்னா எப்பொழுதும் எல்லார் மேலேயும் அன்பாகவே இருப்பார். நம்ம கேரக்டரும் தேவனுடைய பிள்ளைகள் கேரக்டரும் இப்படி இருக்கணும். இதான் சத்தியம். ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்பொழுதும் ஒரு செயல் உங்களை மாற்றிடக்கூடாது. ஒரு மனுஷனுடைய செயல் ஆமாம் மாற்றிடக்கூடாது. ஆமென். எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்பு செலுத்துங்க. இதுதான் இயேசு கிறிஸ்துவின் அன்பு.